எல்லாருக்கும் வணக்கம். பழைய பாடல்கள், சில அழகான இனிமையான நல்ல பாடல்கள் பற்றின பதிவு இது. நான் ரசிக்கிற, என்னை போலவே பல தமிழ் நெஞ்சங்கள் இன்னும் நினைவில் வைத்திருக்கக்கூடிய சில பாடல்கள் இவை. குறிப்பாக சொல்லணுன்னா, வெண்ணிலவு கூட நம்ம தமிழ் கவிஞர்கள் நிறையவே விளையாடி இருக்காங்க. காதல்னு சொன்னாலே காதல் பாட்டு எழுத உட்காந்தோன்னையும் பிள்ளையார் சுழியை போட்டுட்டு அந்த நிலவு பெண்ணை கூப்பிட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அது கூடலாக இருந்தாலும் சரி, ஊடலாக இருந்தாலும் சரி, சில சமயம் அந்த சண்டை, காதல் சண்டைக்கு கூப்பிட்டு வச்சு வெண்ணிலவை கூப்பிட்டு வச்சு தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நல்ல பாடல்கள் பற்றி பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாலி அவர்கள் எழுதிய பாடல் ரொம்ப அழகான பாடல். எப்போ கேட்டாலும் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பாடல் இது. தலைவனும் தலைவியும் பாடுற மாதிரியான ஒரு காட்சி. தலைவன் பாடுறான், சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. தலைவி பாடுறா, இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ. அதாவது பெண்ணை நிலவோடு ஒப்பிட்டு, ஆணை தலைவனை சூரியனோடு ஒப்பிட்டு எழுதப்பட்ட கவித்துவமான வரிகள். பாடல் முழுக்க வாலி அவர்கள் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க ஒவ்வொரு வரியையும். அதில் எனக்கு பிடிச்ச வரிகள் சொல்லணும்னா, எழிலோடு எழில் சேர்த்து இமை மூடவோ, எனக்கிந்த சுகம் வாங்க துணை தேடவோ, மலர்மேனிதனை கண்டு மகிழ்ந்தாடவோ, மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ. அதாவது காதல் மயக்கத்தில் இருக்கிறான் தலைவன், தலைவியும் அருகில் இருக்கிறாள். அவளை பார்த்து சொல்லிட்டான், மலர்மேனி தனை கண்டு மகிழ்ந்தாடவோ சொல்லிட்டான். ஆனால் அந்த காதல் மயக்கத்திலும் அவனுக்கு என்ன நினைவு வருகிறது என்றால், இந்த தமிழ் மண் நினைவு வருகிறது. மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ என்று கேட்கிறான். பக்கத்துல தானே இருக்கா, அருகில் தானே இருக்கிறாள், உன் மேனி மணக்கிறதடின்னு சொல்லல, இந்த தமிழ் மண் மணக்கிறதடி, வா இதில் விளையாடலாம் என்கிறான். அதுதான் ரொம்ப அழகு. அடுத்து புலமைப்பித்தன் அவர்களுடைய பாடல். இவர் ஒரு நிலவை இல்லை, 1000 நிலவை கூப்பிடுகிறார். காதலர்களின் நிலையை சொல்லுவதற்காக இயற்கை படைப்பில் சில விஷயங்களை உவமையாக்கி கற்பனையை கலந்து வரிகளாக்கி இருக்கிறார் புலமைப்பித்தன் அவர்கள். உதாரணமாக சொல்ல வேண்டுமானால், பொய்கையெனும் நீர்மகளும் பூவாடை போர்த்திருந்தாள், தென்றலெனும் காதலனின் கைவிலக்க வேர்த்து நின்றாள் என்று எழுதியிருக்கிறார். பொய்கை என்பது இயற்கையிலே உண்டாகும் நீர்நிலை. அவளை காதலியாக்கிவிட்டார். அவள் பூக்களால் ஆடையை போட்டுக்கொண்டு தன்னை மறைத்து கொண்டிருந்தாள். தென்றல் எனும் அவளுடைய காதலன் வந்து அந்த பூக்களை எல்லாம் விலக்கிவிட்டதால் தவித்து நின்றாள் என்பதாக எழுதியிருக்கிறார். அடுத்து கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல், கர்ணன் திரைப்பட பாடல். கர்ணனும் அவனுடைய மனைவியும் இரவின் இன்பத்தை பாடுவது போன்ற ஒரு பாடல் அமைப்பு. இந்த பாடலை ரொம்ப அழகா, காமம் தொடர்புடைய பாடல், ஆனாலும் விரசம் இல்லாமல் கேட்பவர்கள் ரசிக்கும்படியாக ரொம்ப அழகாக ஐயா எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு வரியும் மே என்கின்ற எழுத்துல தான் முடியும். இரவும் நிலவும் வளரட்டுமே, நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே, தரவும் பெறவும் உதவட்டுமே, நம் தனிமை சுகங்கள் பெருகட்டுமே, நாடகம் முழுவதும் நடக்கட்டுமே, அதில் நாணமும் கொஞ்சம் பிறக்கட்டுமே. இது ஐயா எழுதியிருக்காங்க. என்னன்னா, காதலில் பெண்ணின் நாணம் அழகு. நான் ஒரு சரித்திர புனைவு புதினம் எழுதியிருக்கேன். இளவரசன் ஆதித்யன் தன்னுடைய காதலி இன்பயாழினியோட இருக்கிற ஒரு நெருக்கமான ஒரு காட்சி. அப்போது அவள் நாணப்படுகிறாள். அப்போ அவன் சொல்கிறான், இளவரசன் சொல்கிறான், உன் நாணத்தின் அழகிற்கு இந்த நாட்டையே எழுதி கொடுக்கலாம் அப்படின்னுட்டு. என்னன்னா, அந்த காதலில் ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் இருப்பதுதான் சுவை. இன்னொரு கவியரசருடைய பாடல். இந்த பாடலோட சூழல் என்னன்னா, ஒரு பெரிய பணக்கார பண்ணையார் இருக்கிறார். அவருக்கு ஒரு மகள் இருக்கிறாள். இந்த குடும்பமே ஒரு பணத்திமிரும் கர்வமும் அதிகாரமும் செய்து கொண்டு ரொம்ப ஆட்டுவிப்பவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இவங்க வீட்டில் ஒரு விசுவாசமான வேலையாள் இருக்கிறான். அவனுக்கு ஒரு மகன் இருக்கிறான். அவன் துடிப்பான இளைஞன். அவன் இந்த முதலாளித்துவத்தை எல்லாம் எதிர்க்கிறவனாக இருக்கிறான். எப்போ பாரு இந்த முதலாளியோட பெண்ணுக்கும் அவனுக்கும் கொஞ்சம் தகராறாகவே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழலில் வழக்கம் போல் பண்ணையார் பஞ்சாயத்து பிரசிடெண்ட் எலெக்ஷன் தேர்தலில் நிற்கிறாரு. இந்த முறை இந்த இளைஞன் அவரை எதிர்த்து நிற்கிறான். இப்போ இது பிரச்சனையாயிருது, பஞ்சாயத்து வரைக்கும் வந்துடுது. அப்போ எல்லாரும் அந்த பண்ணையாருக்கு ஜால்ரா போடுறவங்கெல்லாம், நீ தோத்துட்டேன்னா, பண்ணையார் எதிர்த்து நின்று நீ தோத்துட்டேன்னா நீ இந்த ஊரை விட்டு போயிடணும்னு சொல்கிறாங்க.
அப்போ இவன் சரி நான் போயிடுறேன், அவரு தோத்துட்டா அப்படின்ட்டு அவன் கேட்குறான். அப்போ எல்லாரும் கொஞ்சம் ஏற்றி விட, கூட இருந்தவங்க ஜால்ராலாம் ஏற்றி விட, பண்ணையார் ஒரு சூழ்நிலையில் என்ன சொல்லிடுறாரு, நான் தோத்துட்டேன்னா என்னுடைய பெண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அப்போ அதை வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கையெழுத்து போடுற அளவுக்கு ஆயிடுது. தேர்தல் நாள் வருகிறது. இவன் தாலியை வச்சுக்கிட்டே சுற்றுறான் அந்த இடத்துல. என்னென்னமோ பிரச்சனைகள் நடக்குது. பண்ணையார் தோற்று போயிடுறாரு. வேறு வழி இல்லாமல் இந்த பெண் வந்து அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சூழல் வந்துடுது. திருமணம் பண்ணிக்கிறான். ஸோ அந்த இரவு இருவரும் தனிமையில் இருக்கும் பொழுது அந்த பெண் முதலில் அவனிடம் என்ன சொல்லுவாள்? என்னை தொடாதே என்கிறாள். இந்த சூழலுக்கு கவிஞர் பாடல் எழுதுகிறார். நிலவைத்தான் கூப்பிடுகிறார். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. அடுத்து வர்ற வரிகளில் சொல்றாரு, புதியதல்லவே தீண்டாமை என்பது இந்த மண்ணில் காலகாலமாக இருக்கு, புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, திருநீலகண்டனின் மனைவி சொன்னது. திருநீலகண்டன் என்பவர் நாயன்மார். அவர் வந்து ஒரு குயவராக இருந்தார். ஆனால் வந்து அவர் மிகுந்த சிவபக்தர். எப்போ பாரு திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்லிகிட்டே இருந்தனால எல்லோரும் அவரை திருநீலகண்டர்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவரிடம் ஒரு குறை இருந்தது. என்னென்னா, அவர் பெண் இன்பம் நாடுபவராக இருந்தார். அப்போ மனைவியை விட்டுட்டு பிற பெண்களிடம் போகும் பொழுது இது மனைவியின் காதுக்கு ஒரு நாள் வருது. ரொம்ப கோபத்தில் வருத்தத்தில் அவங்க அந்த அம்மா என்ன சொல்லிடுறாங்க, இனி எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் அப்படின்னு ஒரே ஒரு வரி சொல்லிடுறாங்க. இனிமேல் என்னை தொடக்கூடாது அப்படின்னு இறைவன் பேரால் சொல்லிடுறாங்க. அதனால் இளமையிலிருந்து இருவரும் வயதாகி முதுமை பருவம் அடையும் வரை அவங்க வந்து ஒருவரை ஒருவர் தீண்டாமல் தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ இது திருநீலகண்டரின் கதை. இதை வந்து திருநீலகண்டரின் மனைவி சொன்னதை தான் நீயும் சொல்கிற, புதுசாக நீ ஒன்றும் சொல்லலை அப்படின்ற அந்த வரியையும் சேர்த்து கவிஞர் எழுதியிருக்கிறார். தஞ்சை ராமையதாஸ் அவர்கள் எழுதிய பாடல், மிசியம்மாங்கிற பழைய படத்தோட பாடல். அந்த படத்தில் எல்லா பாடல்களையும் இவர் தான் எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு. இணையாளும் மேரி மாதா துணை நீயே மேரி மாதான்னு ஒரு பாட்டு இருக்குது. அது அந்த பாடல்கள்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ நம்ம நிலவு பாட்டுக்கு வரலாம். வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே. இந்த பாடலோட பின்னணி என்னென்னா, ஒரு ஆண் வேலை தேடி கொண்டிருக்கிறான். ஒரு பெண்ணும் கடன் சுமையால் வேற கஷ்டப்படுறா, அவளும் வேலை தேடி கொண்டிருக்கிறாள். இவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியாதவங்க, அறிமுகம் இல்லாதவர்கள் ஒரு பூங்காவில் வந்து சந்திக்கிறாங்க. அப்போது ரெண்டு பேரும் வேலை தேடிட்டு இருக்காங்க. ஒரு விளம்பரம் ஒன்று வருது. என்னன்னா, ஒரு கிராமத்தில் பள்ளிக்கூடத்தில் 2 ஆசிரியர்களுக்கான வேலை காலி இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு நிபந்தனை இருக்கிறது. என்னன்னா, அந்த இருவரும் தம்பதிகளாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. அப்போது இந்த ஆண் வந்து இவகிட்ட சொல்கிறான், அவனுக்கு தெரியுது இவ வேலை தேடிட்டு இருக்கா. அதனால் அவன் இவகிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி நம்ம 2 பேரும் அங்கே கணவன் மனைவியாக நடித்து நம்ம அந்த வேலையில் சேர்ந்துக்கலாம், உங்கள் பிரச்சனையும் சரியாகும், எனக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கும் அது சரியாகும் பணம் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவன் கொஞ்சம் கண்ணியமானவனாக இருக்கிறதுனால இந்த பெண் அதற்கு ஒத்துக்கொண்டு அவனோடு வருகிறாள். அப்போ இந்த கிராமத்தில் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துகிறவங்க வந்து அந்த முதலாளிகள் வந்து ஒரு வயதான ஒரு அம்மாவும் அப்பாவும். அவர்கள் வந்து இந்த பெண்ணை தங்களுடைய மகளாகவே பாவித்து ரொம்ப பிரியம் காட்டுறாங்க. ரொம்ப எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைத்து கொள்கிறார்கள். அது இந்த பெண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இவர்களை வந்து கணவன் மனைவி என்பதாக அவர்கள் நடத்துவதும் அதனால் சில சங்கடங்கள் வருவதும், இதனால் இந்த சூழ்நிலையால் இந்த தலைவனுக்கும் தலைவிக்கும், அதாவது நாயகனுக்கும் நாயகிக்கும் எப்போ பாரு தகராறு, சண்டை வந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் சூழ்நிலை. இப்போது இந்த பாடலில் இந்த சூழ்நிலைக்கு அந்த பாடலாசிரியர் பாடலை எழுதியிருக்கிறார். இங்கே பாடலிலும் செல்ல சண்டை தான் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலவு பெண்ணை கூப்பிட்டு கொண்டார்கள். வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே என்று இருவரும் மாறி மாறி அவளிடம் புகார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண் சொல்கிறான், அகம்பாவம் கொண்ட சதியால் அறிவால் உயர்ந்திடும் பதினான், சதிபதி விரோதம் மிகவே சிதைந்தது இதம் தரும் வாழ்வே என்கிறான். அதாவது சதி என்றால் மனைவி, பதி என்றால் கணவன். கணவனும் மனைவியும் படி விரோதம் பாராட்டுவதால் இந்த இனிமையான வாழ்வே கெட்டுப்போய் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறான். அவள் சொல்கிறாள், வாக்குரிமை தந்த பதியால் வாழ்ந்திடவே வந்த சதி நான், எனக்கு வாக்கு கொடுத்து தான் என்னை இங்கே கூட்டிக் கொண்டு வந்தார். நம்பிட செய்வார் நேசம், நடிப்பதெல்லாம் வெளி வேஷம். என்னை நம்ப வைத்து நேசிப்பவர் போல் என்னை நம்ப வைக்கிறார், ஆனால் போடுவதெல்லாம் வேஷம் என்கிறாள். அனுதினம் செய்வார் மோடி, அகமகிழ்வார் போராடி, இல்லறம் இப்படி நடந்தால் நல்லறமாமோ நிலவே என்று நிலவை வேறு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுகிறார்கள். இப்படி சண்டை சச்சரவோடு வாழ்க்கையை நடத்தினால் இது இந்த இல்லறம் நல்லறமாக இருக்க முடியுமா என்று கேட்கிறாள். கவியரசருடைய பாடலை அனுமானம் செய்திருப்பீர்கள். இந்த பாட்டெல்லாம் கவிஞர் தமிழோடு விளையாடிய பாடல். வான்நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன்நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. ஒவ்வொரு வரியிலும் லா. தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா இன்பம் கட்டிலா அவள் தேகக் கட்டிலா தீதிலா காதலா ஊடலா கூடலா அவள் மீட்டும் பண்ணிலா. அம்மாடியோ, என்ன அழகான தமிழ் சொல்லாடல். இந்த மாதிரி பாடல்களெல்லாம் இனிமேல் தமிழில் எழுதப்படுமான்னு தெரியலை. அப்படி எழுதப்பட்டாலும் இனி வரும் தலைமுறைக்கு இதையெல்லாம் ரசிக்க தெரியுமானும் தெரியலை. இது போல நிறைய நிலா பாடல்கள் இருக்கின்றன. இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.